SIR பாதிக்கப்படும்.
SIR மிகப்பெரிய பாதிப்பு தவெகவுக்கு, திமுக கிடையாது, அண்ணா திமுக கிடையாது. இதை சொன்னால் என்ன திட்டுறானுங்க? அறிவு இருந்தால் திட்ட மாட்டான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தவெக கவலைப்பட வேண்டியது ஒரே ஒரு பிரச்சனையை பற்றி மட்டும்தான், SIR பற்றி மட்டும்தான். அவருடைய ஓட்டர்ஸ் இந்த ஜென்சி கேட்டகரி பசங்க எத்தனை பேருக்கு அவனுக்கு ஓட்டு இருக்குது? இப்போ திமுக அண்ணா திமுக பழைய கட்சிங்க, 40 வயசுக்கு மேலே இருக்கும் தான் ரெண்டு கட்சிக்கும் பெருசாக ஆதரிக்கிறான், உங்களுக்கு தெரியும். அவன் ஓட்டெல்லாம் 2002 லிஸ்ட்டு கண்டிப்பாக இன்றைக்கி அவனுக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப இதில் பாதிக்கப்பட போகிறது நான் சொல்கிறேங்க, தவெக தாங்க.
SIR பாதிக்கப்படும்.
SIR மிகப்பெரிய பாதிப்பு தவெகவுக்கு, திமுக கிடையாது, அண்ணா திமுக கிடையாது. விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமா? விஜய்க்கு கூடக்கூடிய ஓட்டம் ஓட்டா மாறுமா? திரும்ப திரும்ப கேட்குறாங்க. விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கிறது என்று கேளுங்கள், அதுதான் சரியான கேள்வி. கவலைப்பட வேண்டியது ரொம்ப அதிகமாக இந்த கட்சிகளில் நம்பர் 1 கவலைப்பட வேண்டிய கட்சி vijay கட்சி. இப்போ அவங்கள கேட்டால் பெருமையாக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பூத் கமிட்டிலாம் போட்டோன்றாங்க. நிறைய பாபா பூத் கமிட்டி வேறு, ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கறது வேறு. இவங்க யங்ஸ்டர்ஸுங்க, அவர் பாஷையில் சொன்னால் நண்பா நண்பி, அவன் ஓட்டர் லிஸ்ட்டில் அவனுக்கு பேர் இருக்கான்னு கவலைப்படுன்ற முதல்ல. அதை விட்டு டைலாக் விட்டுன்னு சவால் விட்டுன்னு கருணாநிதி அரெஸ்ட் பண்ணப்போ ஸ்டாலின் எங்கே, ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்த பழைய கதையை மோடி என்ன பண்ணுறாரு, நேரு என்ன பண்ணாருன்னு போறாரு 60 வருஷத்துக்கு முன்னால். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கலைஞர் அரெஸ்டப்ப ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னு போறீங்க 25 வருஷத்துக்கு முன்னால். சவால் விடுறது டைலாக் விடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு வேலைக்கு ஆகாதுங்க. அவன் விடுவாங்க, திமுக சவால் விடுவாங்க. அவன் ஆண்டு அனுபவிச்சவன் 75 வருஷம் கட்சி, கையில் அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, மீடியா இருக்குது, பலாயிரம் கோடி வச்சிருக்கான். உங்ககிட்ட என்ன இருக்குது? இதில் ஏதாவது ஒன்று இருக்குது அவங்ககிட்ட? இவங்க வந்து நல்ல விதமாக தேர்தலை எதிர்கொள்றதுக்கு வழி சொல்லி கொடுக்குறேன். Election-னா என்னன்னு தெரிஞ்சவன் நான் சொல்கிறதை ஏற்றுப்பான். இன்னைக்கு தவெக vijay கவலைப்பட வேண்டிய ஒரே பிரச்சனை ஒன்றே ஒன்று, உங்கள் வாக்காளர்களை ஓட்டர் லிஸ்ட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வருது, அதை பற்றி மட்டும் கவலைப்படுங்க சார், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை, ஏன் கவலைப்படணும்? அது எலெக்ஷன் கமிஷனோட வேலை இல்லை.
தேர்தல் நேரத்தில் தான் பூத் கமிட்டி. உன் ஆள் பூத்துக்கே வரலன்னா கமிட்டியை வச்சு என்ன பண்ணுறேன்? SIR பெரிய அளவில் பாதிக்கப்பட போவது விஜயும் அவருடைய கட்சிக்காரர்களும் தான். இதை சொன்னால் என்ன திட்டுறானுங்க? அறிவு இருந்தால் திட்ட மாட்டான்.
A2B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ அதிமுக பாஜக கூட வலுவான பூத் இருக்குல்ல அந்த கூட்டணிக்கு.
ஆமாம்,
பாஜகக்கு இயல்பாகவே சில பாக்கெட்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதிமுக பரவலாகவே எல்லா இடங்கள்லையும்.
அது பெரிய கட்சி, ரெண்டு பெரிய கட்சி அவங்க தான், திமுக அண்ணா திமுக. ஆமாம்,
தவெக vijay கட்சி.
அங்கே தாங்க பிரச்சனை வருது. இன்றைக்கி வந்து தவெக கவலைப்பட வேண்டியது ஒரே ஒரு பிரச்சனையை பற்றி மட்டும்தான், SIR பற்றி மட்டும்தான். ஏன்னா அவருடைய ஓட்டர்ஸ் இந்த ஜென்சி கேட்டகரி பசங்க எல்லாம் 18 வயசுலேருந்து 30 வயசுன்னு வச்சுக்கோங்க, 18லேருந்து 25ன்னு வச்சுக்கோங்க. எத்தனை பேருக்கு அவனுக்கு ஓட்டு இருக்குது?
ம்
இப்போ திமுக அண்ணா திமுக பழைய கட்சிங்க, 40 வயசுக்கு மேலே இருக்கும் தான் ரெண்டு கட்சிக்கும் பெருசாக ஆதரிக்கிறான், உங்களுக்கு தெரியும். அவன் ஓட்டெல்லாம் 2002 லிஸ்ட்டு கண்டிப்பாக இன்றைக்கி அவனுக்கு இருக்கும்.
ஆனால் ரொம்ப இதில் பாதிக்கப்பட போகிறது நான் சொல்கிறேங்க, தவெக தாங்க.
SIR-ஆல பாதிக்கப்படும்.
SIR-ஆல் மிகப்பெரிய பாதிப்பு தவெகவுக்கு, திமுகவுக்கு கிடையாது, அண்ணா திமுக கிடையாது. மற்றதெல்லாம் குட்டி கட்சிங்க, 3% 4% ஓட்டு. திமுக அண்ணா திமுக தான் பெரிய கட்சி. அவங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு தெரிஞ்ச பாதிப்பு இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஓரளவு அண்ணா திமுக பாதிப்பு இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ல அவன் சுதாரிச்சுக்கிட்டு சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவனுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் இதில் பெரிய பாதிப்பு விஜய்க்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய வாக்கு வங்கி என்பது இந்த ஜென்சி கேட்டகரி. விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமா, விஜய்க்கு கூடக்கூடிய ஓட்டம் ஓட்டா மாறுமா, திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நான் சொல்லுவது ஒன்றே ஒன்று தான், விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமா இல்லையா என்ற கேள்வியே இன்றைக்கு பொருத்தமற்றது. விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கிறது என்று கேளுங்கள், அதுதான் சரியான கேள்வி.
ம் ம் ம்
இதுதான் உண்மை. ஏன்னா சின்ன பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லை படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க பசங்க, வாழ துடிக்கிற தேசம் எதுன்னு வரல கண்ணதாசன் அந்த மாதிரி வந்து வாழ துடிக்கிற ஒரு கூட்டம் அது.
70-80% மேலே 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல.
18 வயசு மேலே தான், அதாவது வாழ துடிக்கிற ஒரு கூட்டம் அது. அவங்களுக்கு தெரியல இந்த இஷ்யூஸ் எல்லாம் பெரிய அளவில் இதோட முக்கியத்துவம் தெரியல. இப்போ அவங்கள வந்து வழிப்படுத்தி நெறிப்படுத்தி இந்த சிஸ்டத்துக்குள்ளே அவங்கள நம்ம கொண்டு வரணும் இல்லையா? அப்போ கவலைப்பட வேண்டியது ரொம்ப அதிகமாக இந்த கட்சிகளில், இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிகளில் தமிழ்நாட்டில் நம்பர் 1 கவலைப்பட வேண்டிய கட்சி vijay கட்சி தான். SIR-ஆல் மிகப்பெரிய பாதிப்பு vijay கட்சிக்கு தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்ற கேள்வி தான் இன்றைக்கி vijay கவலைப்பட வேண்டிய முதல் கேள்வி. அப்போ அவர் என்ன பண்ணணும், தன்னுடைய பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஃபைன் டியூன் பண்ணி ஓட்டர் லிஸ்ட்டில் தங்கள் ஆளுங்க பேரை சேர்க்கறதுக்கான வழிவகைகளை, எல்லா விதமான வழிவகைகளையும் அவர் கையாளணும், சட்டத்துக்கு உட்பட்ட வழிவகைகளை. இப்போ அவங்கள கேட்டால் பெருமையாக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பூத் கமிட்டிலாம் போட்டோன்றாங்க.
ஆ
அரே பாபா, பூத் கமிட்டி வேறு, ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கறது வேறு. ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் சேர்க்கறதுக்கு அவன் இப்போ என்ன, நீ வந்து இப்போ 2002-3 லிஸ்ட் எடுத்துகிட்டு வராங்க, அதில் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடியவங்கள எனக்கு தெரிஞ்சு 20-70% ஓட்டு இருக்கு, பேர் இருக்காது. இவங்க யங்ஸ்டர்ஸுங்க, சின்ன பசங்க, சின்ன இளம் பெண்கள், இளம் இளைஞர்கள். அவர் பாஷையில் சொன்னால் நண்பா நண்பி. அவன் ஓட்டர் லிஸ்ட்டில் அவனுக்கு பேர் இருக்கான்னு கவலைப்படுன்ற முதல்ல. அதை விட்டு டைலாக் விட்டுன்னு சவால் விட்டுன்னு கருணாநிதி அரெஸ்ட் பண்ணப்போ ஸ்டாலின் எங்கே, இது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ 25 வருஷத்துக்கு முன்னால் நடந்த பழைய கதையை மோடி என்ன பண்ணுறாரு, நேரு என்ன பண்ணாருன்னு போகிறாரு 60 வருஷத்துக்கு முன்னால். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கலைஞர் அரெஸ்டப்போ ஸ்டாலின் என்ன பண்ணாருன்னு போகிறீங்க 25 வருஷத்துக்கு முன்னால். இப்போ இருக்க பிரச்சனைக்கு அதுக்கு என்னங்க வித்தியாசம்?
இல்லை, அவங்கள ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவோமா?
ஏங்க என்னங்க ஏங்க இந்த சவால் விடுறது டைலாக் விடுறதெல்லாம் வந்து உங்களுக்கு வேலைக்கு ஆகாதுங்க. அவன் விடுவாங்க, திமுக சவால் விடுவாங்க. அவன் ஆண்டு அனுபவிச்சவன் 75 வருஷம் கட்சி, கையில் அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, மீடியா இருக்குது, பல ஆயிரம் கோடி வச்சுருக்கான். உங்ககிட்ட என்ன இருக்குது? இதில் ஏதாவது ஒன்று இருக்குது அவங்ககிட்ட? அப்போ நீ கவலைப்பட வேண்டிய அதை வச்சுன்னு வாயில் நல்லா வருது.
பாப்புலாரிட்டி.
அதாவது நான் நல்லா இருக்கிறது, இவங்க வந்து நல்ல விதமாக தேர்தலை எதிர்கொள்கிறதுக்கு வழி சொல்லி கொடுக்குறேன். நீ யாரா இதெல்லாம் சொல்கிறதுன்னு கேட்டால் நல்லது. தேர்தல் முடிஞ்சோன்னா தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. எலெக்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சவன் நான் சொல்கிறத ஏற்றுப்பான்.
இன்னைக்கு தவெக vijay கவலைப்பட வேண்டிய ஒரே பிரச்சனை ஒன்றே ஒன்று, vijay, Aadhav Arjun, Arunraj, Nirmalkumar, Bussy Anand, John அவர் பேர் என்ன,
ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமி, ராஜ்மோகன், இவங்க எல்லாம் கவலைப்பட வேண்டிய ஒரே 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 ஒரு விஷயம், உங்கள் ஆதரவாளர்களை, உங்கள் வாக்காளர்களை ஓட்டர் லிஸ்ட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வருது, அதை பற்றி மட்டும் கவலைப்படுங்க சார். மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை, ஏன் கவலைப்படணும்? அது எலெக்ஷன் கமிஷனோட வேலை இல்லை, அவங்க செய்யட்டும்.
ஏங்க இவ்வளோ தூரம் பேசுகிறேன், அப்புறம் வருதுங்க எனக்கு நல்லா வாயில் பேச வச்சிடாதீங்க. என்ன கவர்மெண்ட் ப்ராசஸ் இல்லை, வான் ப்ராசஸ் அது.
கவர்மெண்ட் ப்ராசஸ் இல்லை சார்.
அது கவர்மெண்ட் வேலை இல்லை, அது அந்த காலம். இது நல்ல பாயிண்ட். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கடந்த கால எலெக்ஷன் கமிஷனுக்கும் இன்றைக்கி இருக்க எலெக்ஷன் கமிஷனுக்கான வித்தியாசம், கடந்த காலங்களில் எலெக்ஷன் கமிஷனோட வேலை எவ்வளவுக்கு எவ்வளவு வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது, எவ்வளோக்கு எவ்வளவு வாக்களிப்பவருடைய சதவீதத்தை உயர்த்துறோமோ அவ்வளோ தூரம் நல்லதுன்னு நினச்சாங்க, போனாங்க.
வீடு வீட்டுக்கு தெரு தெருவா போய் கேட்டாங்க
இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் வந்து எவ்வளோ தூரம் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பேரை அடிக்கணுமோ அடிக்கணும், எவ்வளோ பேரை பூத்துக்கு வர விடாமல் வீட்லேயே உட்கார வைக்கணுமோ உட்கார வைக்கணும். இதுதான் அடிப்படையில் ஏற்பட்டிருக்க ஒரு மாற்றம். இதை புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் மெனக்கடுறேன், தொண்டை கிழிய பேசுகிறேன். நீங்கள் கேட்குறது வந்து 10 வருஷத்துக்கு முன்னால் இருந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு பொருந்தும், டிஎன் சேஷனோட கமிஷனுக்கு, கிருஷ்ணமூர்த்தியோட கமிஷனுக்கு, லிங்டோவோட கமிஷனுக்கு பொருந்தும், குரேஷியோட கமிஷனுக்கு கூட பொருந்தும். இப்போ இருக்க கமிஷனுக்கு அது பொருந்தாது. இவர்கள் நல்லவர்கள் இல்லை, அது நல்லா தெரியுது. ஆனால் இந்த கமிஷனை வச்சு தான் நம்ம மல்லு கட்டி ஆகணும் பொழுது, கடந்த காலங்களில் எலெக்ஷன் கமிஷனோட வேலையாக இருந்தது, இன்றைக்கி அது வந்து எலெக்ஷன் கமிஷனோட வேலை இல்லைன்னு ஆயிடுச்சு. அவன் நல்லா இருக்க ஓட்டரையே அடிக்கணுன்றான், புதுசாக இருக்கவனை எப்படி வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்ப்பான்? அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது vijay, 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 vijay கட்சி தான். அவங்க இதை விட்டுட்டாங்கன்னா அது இப்போ கவலைப்படலைன்னா இப்போ இந்த மற்ற லாவணி கச்சேரிலாம் எப்போ வேணால் வச்சுக்கலாம். அடுத்த 2 மாதத்துக்கு தன்னுடைய ஓட்டர்ஸை லிஸ்ட்டில் கொண்டு வந்து பிப்ரவரி வரைக்கும் இருக்குது, 3 மாதத்துக்கு, டிசம்பர் ஜனவரி, ஆமாம் இன்னும் 2-2.5 மாதத்துக்கு அவங்க கவலைப்பட வேண்டியது தங்களுடைய ஆட்களை ஓட்டர் லிஸ்ட்டில் எப்படி சேர்க்கறதுன்றதை பற்றி தான். அதை பற்றி கவலைப்படணும், அதுக்கு கேம்பெயின் நடத்தணும், அதுக்கு வாலண்டியர்ஸ் போடணும். அதை ஆமாம் வச்சுருக்காங்க, பூத்து கமிட்டி வச்சுட்டு போகிறாங்க.
வாலண்டியர்ஸ். 60,000க்கு மேலே பூத்து இருக்கு சார்.
ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு அவன் என்ன நடவடிக்கை எடுத்தான்? நான் சொல்கிறேன், பூத் கமிட்டியும் இதையும் குழப்பிக்காதீங்க. தேர்தல் நேரத்தில் தான் பூத் கமிட்டி. உன் ஆள் பூத்துக்கே வரலன்னா கமிட்டியை வச்சு என்ன பண்ணுவேன்? SIR-ஆல் பெரிய அளவில் பாதிக்கப்பட போவது விஜயும் அவருடைய கட்சிக்காரர்களும் தான். இதை சொன்னால் என்ன திட்டுறானுங்க? அறிவு இருந்தால் திட்ட மாட்டான். ஏன்னா நல்லவன் உனக்கு நல்லது சொல்கிறவனையும் திட்டுறான்னா உனக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம். புரியுதா புரியல நான் சொல்கிறேன்?
புரியுது புரியுது சார், புரியுது சார்.
நீ வந்து வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்துட்ட, அப்போ இந்த கேமை இதுபடி தான் ஆடணும். இதே இவ்வளோ பிரச்சனை இருக்குடான்னு நான் சொல்கிறேன்.
நீ யாரா டேஷ் என்ன கேட்குறதுன்றான். நன்றி, வணக்கம், அவ்வளோதான்.
சார், இப்போ இதில் திமுக கேடர்ஸ்க்கோ அல்லது திமுக ஆதரவு பொதுமக்களுக்கோ ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தின்ற மாதிரி அதிமுக பாஜக ஆதரவு பொதுமக்கள் ஆதரவாளர்கள் அந்த கேடர்ஸுக்கு ஒரு சுணக்கத்தை அவங்களுக்கும் ஏற்படுத்திடாதா? ஒரு ஒரு மேம்போக்க கையாண்டுக்கலாம், ஏன்னா நமக்கு ஃபேவராக தானே எப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தை அங்கே ஏற்படுத்துமா?
ஏங்க, SIR ஆதரித்து பிஜேபி தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் அறிக்கை கொடுத்ததை தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபி அதிமுக தொண்டர்களே விரும்பலை, வெறுக்கிறாங்க.
ஓகே,
தங்க தலைவர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, கீழே பிரச்சனை வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு. என்கிட்ட ஒரு பிஜேபி கேடர் சொன்னார், சார் எங்கள் தலைவர்களும் அதிமுக தலைவர்களும் விஷயம் தெரியாமல் வரவேற்கிறாங்க, இதில் வந்து எதிர்க்கிற திமுக நன்மை அடைய போது, ஆதரிக்கிற அதிமுக பிஜேபி தான் வந்து முகத்தில் கறி அழி பூசின்னு இருக்க போகுது.
ஏன்
ஆமாம், நிறைய சிக்கல் இருக்குது. SIR கண்டிப்பாக வேணுங்க. செய்கிற முறையும் அந்த காலக்கெடுவும் தாங்க நமக்கு பிரச்சனை. ஒரு ஆண்டு காலம் செய்ய வேண்டியதை நீ ஒரு மாதத்தில் செய்கிறங்க. குறைஞ்சது 6 மாதமாக அது வேணும். 6லேருந்து 9 மாதம் வேணும். Minimum 6 months, minimum 6 months. கடந்த காலங்களில் 2002-3 இது ப்ராசஸ் வந்து ஒரு சின்ன சுணக்கம் கூட இல்லாமல், ஒரு சின்ன எதிர்ப்பு கூட இல்லாமல், ஏன்னா அது அரசு கடமை. அது 10 இயர்ஸ்க்கு ஒரு தடவை ரோலை ரீவிசிட் பண்ணணும் அப்படின்றது வந்து அது வந்து சட்ட விதிகளில் இருக்குது எனக்கு தெரிஞ்சு, டு my knowledge. அது கடந்த ஆண்டு இப்போ சுதந்திரத்துக்கு பிறகு 10 முறையோ என்னமோ நம்ம பண்ணியிருக்கோம். பட் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் நீ ஏன் பண்ணுற? 26 ஏப்ரல் மேலே நமக்கு எலெக்ஷன், நமக்கு 25 ஏப்ரல் மேலே அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் ஒரு 6-7 மாதம் பை டிசம்பர் வரைக்கும் நடத்திட்டு ஜனவரியில் ஃபஸ்ட் லிஸ்ட் போட்டுட்டு அதில் விடுபட்டவனுக்கு ஒரு 30 நாள் டைம் கொடுத்து பிப்ரவரியில் கரெக்டாக இருக்கும். மார்ச் ஃபஸ்ட் வீக், ஆமாம், மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
லாஸ்ட் பேஸ்ல செய்ய வேண்டியது. ம்
அவசர கோலத்தில் அள்ளி தெளித்து நவம்பரில் ஆரம்பித்து டிசம்பரில் முடிச்சு இப்போ வந்து ஒரு பிஎல்ஓ அன்றைக்கி சொல்கிறான் 500 வீட்டுக்கு போகணுன்றாங்க. ஒரு நாளைக்கு 30 வீட்டுக்கு மேலே போக முடியாதியா?
ம்
500 வீட்டுக்கு போய் நோட்டீஸ் அடிச்சுட்டு போக கூட முடியாது. பிட் நோட்டீஸ் அடிச்சுட்டு காலையில் பேப்பர் தூக்கி போட்டு போனால அந்த மாதிரி ஒருத்த நாள் 500 வீட்டுக்கு பேப்பர் கூட ஒரு நாளைக்கு போட முடியாது.
இதில் எங்கே போய் செக் பண்ணுறது, எழுதுறது?
இதில் நீ எங்கேருந்து போய் செக் பண்ணுவ? பட் அதே நேரத்தில் இது குறித்த பீதியை கிளப்புவதை திமுகவும் திமுக தோழமை கட்சிகளும், குறிப்பாக முதலமைச்சர் அவர்களும் மற்ற கட்சி தலைவர்களும் தவிர்ப்பது அவங்களுக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பயத்தை விதைக்கிறீங்க. Don't do that. எதிர்கட்சியாக இருக்கும்போது செய்யலாம், ஆளுங்கட்சியாக செய்ய முடியாது. நான் அதை தான் திரும்பவும் சொல்கிறேன், பேசினதே பேசினா நினைக்க வேணாம்.
புரியுது சார், புரியுது.
டிசம்பர் 9 அன்னைக்கு ஃபஸ்ட் லிஸ்ட் வரும்போது விடுபட்டவன் அவனுக்கு இன்னொரு விண்டோ இருக்குது, இன்னும் ஒரு மந்த் டைம் இருக்குது. ஜனவரி 10 தேதி வரைக்குமா என்னமோ அவன் கொடுக்கலாம். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இந்த பேர் இல்லைன்னொன்னே, ஏன்னா இந்த SIR form வாங்குறதுக்கு 3-4 தடவை வீட்டுக்கு வந்தவங்க போனவங்க எல்லாரையும் கேட்டு தான் வாங்கியிருப்பான். இப்போ பேர் இல்லைன்னொன்னே அவன் மெனக்கடணும், அதுக்கு போய் அங்கே போய் எழுதி கொடுக்கணும், லிஸ்ட்டில் கொடுக்கணும், இதை என்ன டாக்குமெண்ட்டு கேட்குறான்னு கொடுக்கணும்.
ம் வேற ஊரில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
அப்போ ஆதார் வந்து வெறும் இந்த அடையாளம் தான், ஆதார் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு கீழே ஆஃபீஸர் சொன்னான்னா சிக்கல். ஓட்டர் ஐடி ஏற்றுக்க மாட்டான், பேன் கார்டு ஏற்றுக்க மாட்டான், டிரைவிங் லைசன்ஸ் ஏற்றுக்க மாட்டான். ஸ்கூல் சர்டிஃபிகேட் வேணும், அது இருந்துன்னா ஒத்துப்பான், 10ஆம் கிளாஸோ 12ஆம் கிளாஸோ. LIC document இருந்துன்னா ஓகே, பென்ஷன் டாக்குமெண்ட் இருந்துன்னா ஓகே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்துன்னா ஓகே, இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் இருக்குது.
கம்ப்ளீட்டாக நீங்கள் பீதி அடைய வேண்டிய அவசியம் இல்லைங்க SIR-க்கு. நான் அதை தான் சொல்கிறேன். அப்படியே பீதி அடைய வேண்டிய அவசியம் இருந்தாலும் நீங்கள் பீதி அடைஞ்சதாக காமிச்சிக்க கூடாது. ஏன்னா நஷ்டம் உங்களுக்கு. நான் சொல்ல வரது புரியுது இல்லை?
புரியுது புரியுது சார்.
நான் முன்னுக்கு பின் முரணா பேசலை. SIR is an unavoidable exercise.
ம்.
ஒரே ப்ராப்ளம் ஒரு வருஷத்தில் பண்ண வேண்டியது அல்லது 6 மாதத்தில் பண்ண வேண்டியதை ஒரு மாதத்தில் பண்ணுறான். மூணாவது, உங்களுக்கு ஸ்டே கிடைக்காத வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே ஸ்டேலாம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டான், காட்டணுங்க நீங்கள்.
நான் ரெடியாக தான் இருக்கேன்னு இப்போ காட்டணும்.
அப்போ உங்களுக்கு SIR-க்கு மக்களை, தமிழ்நாட்டு மக்களை மனதளவில் தயார்படுத்துறது தான் திமுக மற்றும் தோழமை கட்சிகளோட வேலையாக இருக்க முடியுமே அல்லாமல் SIR-க்கு எதிராக ஒரு பயத்தை கலப்புறதும் SIR-ஐ விமர்சித்து பேசுறதுமே எனக்கு டிவி டிபேட்லலாம் நான் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது. SIR வேணுமா வேண்டாமான்ற கதையில் ஒரு லைனில் கடந்துட்டு போகணும். இப்போ பேச வேண்டியது எல்லாரும் SIR-ஐ எப்படி எதிர்கொள்கிறது,
இது ஆபத்து தான், ஆனால் பீகார் மாதிரி நான் இங்கே விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், சேர்ந்து எதிர்கொள்வோம்.
இப்படி விட மாட்டேன் நான் எப்படி, அதை தான் நம்ம இன்னைக்கு கவனத்தில், ஆமாம் அதை தான் நம்ம இன்னைக்கு பேசணுமே ஒழிய SIR வேணும் வேணான்றது முட்டாள்தனமான ஆர்குமெண்ட். ஏன்னா அதில் ரெண்டு பேரும் அவன் அவன் ஸ்டாண்டில் அவன் உறுதியாக இருக்க போகிறான். நீங்கள் தொலைக்காட்சியில் உட்காந்துக்கிட்டோ அல்லது வந்து வீடியோ போட்டோ எவ்வளோ தான் நீங்கள் கத்துனீங்கன்னாலும் நிலைமை மாற போகிறதில்ல, முடிவு மாற போகிறதில்ல.
ஆனால் சார், இதில் அதிமுக பாஜக அவங்களுக்கு என்ன நஷ்டம்? அவங்க ஏன் அச்சப்படணும்?
இல்லைங்க, கீழே ஓட்டர் லிஸ்ட்லேயே அடி அடி விழுங்க.
அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல எப்படி அடி விழுவாங்க?
ஆமாம், அவன் ஓட்டர் லிஸ்ட்டு இப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் பண்ணது ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பேர் எடுக்கிற வேலையை அவங்க பண்ணுவாங்க. இந்தியா பூரா காங்கிரஸ் பண்ணியிருக்கு, பிஜேபி பண்ணியிருக்கு, கம்யூனிஸ்டுங்க வெஸ்ட் பெங்காலில் பண்ணியிருக்காங்க, கேரளாவில் பண்ணியிருக்காங்க. ஒரு மாநிலத்தில் வந்து வலுவாக இருக்க ஒரு கட்சி வந்து தனக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்காளர்களை வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அடிச்சிடுவோம். இது வந்து கீழே தூக்கிடுவாங்க.
தூக்கிடுவாங்க.
இது எல்லாரும் பண்ணுறாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், திமுக மட்டும் நான் பண்ணுதுன்னு சொல்ல, தமிழ்நாட்டில் திமுக அதை பிரமாதமாக பண்ணுது, வட இந்தியாவில் பிஜேபி பிரமாதமாக பண்ணுது, கம்யூனிஸ்டுகள் வந்து வெஸ்ட் பெங்காலில் பண்ணாங்க, பிஜேபி இன்றைக்கி பல மாநிலங்களில் பண்ணிகிட்டு இருக்குது, காங்கிரஸ் வந்து சில மாநிலங்களில் பண்ணுது, திரிணாமுல் காங்கிரஸ் கொத்து கொத்தா அவங்களுக்கு வேண்டாத ஆளுங்களை அடிக்கிறாங்க.
ம் ம்.
ஆமாம், ராஷ்ட்ரிய ஜனதா தள் பண்ணுறான் இதை.
அதிமுகவும் பண்ணியிருக்கு,
அதே மாதிரி அந்த ராஷ்ட்ரிய ஜனதா தளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஜனதா தள் யுனைடெட் அவன் லல்லு ஓட்ட அவன் அடிக்கிறான். ஸோ இந்த ப்ராசஸ் இது வந்து நான் பச்சையாக சொல்கிறேன், நான் இது வந்து ஓப்பனாக அந்த உண்மையாக சொல்கிறேன். பல ஆண்டுகள் எல்லா கட்சிகளும் பண்ணுறாங்க, கடந்த பல ஆண்டுகளாக இதை பண்ணுறாங்க.
எல்லா கட்சிகளும்.
ஸ்கேல் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த scale of that operation will be very minimal. ஒரு தொகுதியில் வந்து ஒரு சில ஆயிரம் ஓட்டுகளை வேணால் அடிக்கலாம் அவங்க வந்து, புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ம் ம் ம்.
பெரிய அளவில் ஒன்றும் போயிடாது.
ஒரு 300 ஓட்டு, 740 அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஒரு வட்டத்தில் அந்த மாதிரி ஒரு 3000 2000 3000 ஓட்டு வரைக்கும் அடிக்கிறதுக்குலாம் வாய்ப்பு. சில இடங்கள் இப்போ தி. நகர் சத்யாவோட சார்ஜ்னா அவர் கிளப்பின பிரச்சனை ரொம்ப சரியான பிரச்சனை. அது என்னென்னா அதிமுககாரனோட எந்த நியாயமும் இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் எடுப்படுறதில்லை. அவ்வளோ தூரம் அவங்களுக்கு பேர் கெட்டு போச்சு. ஆனால் அவர் தி. நகர் சத்யா கிளப்பினது கோர்ட்டில் போய் போட்ட கேஸு, அது ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்கிறாரு, 1989 ஓட்டர் லிஸ்ட் எம்ஜிஆர் செத்து திமுக ஜெயிச்சு வந்த அந்த ஓட்டர் லிஸ்ட்டுக்கும் இப்போ 2024 ஓட்டர் லிஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் பாப்புலேஷனில் 17% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கின்றார். இது நேஷ்னல் ஆவரேஜ் ஸ்டேட் ஆவரேஜோட ரொம்ப ரொம்ப கம்மி. என்னென்னா கொத்து கொத்தா ஓட்டை அடிச்சிருக்கானுங்க. 13,000 ஓட்டை 2021 அடிச்சிருக்காங்க. அண்ணா திமுக வந்து அதிமுக ஓட்டுன்னு அதை அடிச்சிருக்கான்.
ஆனால் 21 அதிமுக ஆட்சி தானே.
அதை தாங்க அந்த அதான் கொடுமை.
That's a problem. யார் பண்ணாலும் அதான் பிரச்சனை. அவர் வந்து 137 ஓட்டில் தோத்தார். அவரோட ப்ரேயரே வந்து ஓட்டர் லிஸ்ட்டை க்ளீனப் பண்ணணும்னு. யார்? தீநகர் சத்யாவுக்கு 13,000 ஓட்டு என் தொகுதியில் காலியாக இருக்குது. நாங்கள் போய் லிஸ்ட்டு கொடுக்குறோம், இவன் செத்துட்டான்னு செத்தவனோட டீட்டெயில், ஆதாரு, டெத் சர்டிஃபிகேட்டெல்லாம் வச்சு கொடுத்தாலும் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து அவன் பேர் எடுக்க மாட்டேன்றான். அப்போ தான் எலெக்ஷன் கமிஷன்லாம் சொல்கிறது, நாங்கள் SIR start பண்ணிட்டோம், அதனால் இதுக்கு தனியாக உத்தரவு போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிறது புரியுதுல்ல?
புரியுது.
திமுக பண்ணுது, அண்ணா திமுக பண்ணுது, காங்கிரஸ் பண்ணுது, காங்கிரஸ் கம்மியாக பண்ணும், பிஜேபி தமிழ்நாட்டில் கம்மியாக பண்ணும், மற்ற மாநிலங்களை அதிகமாக பண்ணுவோம்.
ஸோ இப்போ அதிமுக பாஜக பயப்பட வேண்டிய தேவை இருக்குது SIR.
அதுதான் அவங்க முட்டாள்தனமானது. என்கிட்ட அந்த ஏடி பிஜேபியில் இருக்க ஒரு லோக்கல் ஃபங்க்ஷனரி ஒருத்தர் சொன்னது தான் நான் சொல்கிறேன். எங்கள் தலைவர்கள் விவரம் தெரியாமல் ஆதரிக்கிறாங்க சார், ஆப் வைக்க போகிறான் எங்களுக்கு திமுக அப்படின்னா. இதை எதிர்க்கிற திமுகவுக்கு பெரிய நஷ்டம் வராது, ஆனால் ஆதரிக்கிற அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் பெரிய பிரச்சனை வரப்போகுது. கொத்து கொத்தா எங்கள் ஓட்டை தூக்க போகிறானுங்க சார், இவனுங்க வயிற்றுல வாயிலா பாச்சுன்னு கத்துவாங்கன்னா. அதே மாதிரி நடந்திருக்கு. SIR வேணான்னு திமுக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் நாங்கள் வேணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம்னு ஜெயக்குமார் சொன்னார்.
எஸ்,
இன்றைக்கி போயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, வேணான்னு போகல. என்ன கேட்டுக்கு போயிருக்காங்க தெரியுமா? ஒரு ஓட்டர் கூட விடுபடாமல் SIR அமல்படுத்தணும்னு போயிருக்காங்க.
கண்டிப்பாக வேணுன்ற இடத்துல இருந்து கரெக்டாக நடத்தணுன்ற இடம்.
கீழே இறங்குறல்ல அவன் SIR வேணான்னு போனால் நீ பொத்திக்கின்னு உனக்கு என்ன வந்தது? இந்த உண்ணாவிரதம் நடத்தினா உண்ணு விரதம் நடத்துகிறா ஒரு அவலம் நடக்கும்ல, ஒரு அசிங்கமான காரியத்தை பண்ணுவாங்கல்ல. அதையும் அண்ணா திமுக தான் ஆரம்பிச்சது 92ல் சுப்பிரமணிய சாமிக்கு எதிராக. அவன் உண்ணாவிரதன்றது அவனோட போராட்டம். போராட்டத்துக்கு எதிராக நீ எப்படி போராட்டம் பண்ண முடியும்? போராட்டம் பண்ணுறது ஜனநாயகத்தில் அடிப்படை உரிமைங்க. போராடுறவனுக்கு எதிராக நீ எப்படி போராட்டம்? எதிர்க்கே போய் உட்காந்துக்கணும். உண்ணாவிரத பந்தலுக்கு எதிர்க்க உட்காந்துன்னு உண்ணு விரதம்ன்றது அது அவலமான ரொம்ப போக்கிரித்தனமான ஒரு அரசியல்.
நீ எதிர்த்து ஆதரிச்சு போராட
அதே தான் வந்து அதிமுக SIRல ஜெயக்குமார் என்ன சொன்னார், மந்திரி, முன்னாள் மந்திரி, நாங்கள் அவங்க வேணான்னா வேணும்னு போவோம்னாரு. இன்னைக்கு எதுக்கு போயிருக்க? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? வேணான்னா வேணும்னு போக வேண்டியதானே. அது என்ன, அது வந்து பாதிப்பு இல்லாமல் நடத்தணுன்றது இது ஒரு ப்ரேயரா? இல்லை கேட்குறேன், இது ஒரு ப்ரேயரா?
அரசு மிஷினரி பாதிப்பு இல்லாமல் தான் நடத்தணும்.
அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? நான் கேட்க, ஒன்று வேணும்னு சொல்லி இல்லை வேணான்னு சொல்லி. அப்போ இதுதான், இது திமுக எது பண்ணாலும் தப்புன்ட்டு இவங்க போகிறாங்க, பிஜேபியும் அண்ணா திமுகவும். ஆனால் ஆப்பு வைக்க போகிறது SIR வந்து அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் ஆப்பு வைக்க போகுதுன்னு ஒரு கருத்து இருக்குது. அது எந்த அளவுக்குன்னு தெரியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.